மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்கள் கடந்த திங்கட்கிழமை ஜனாதிபதியை சந்தித்தார். இந்த சந்திப்பானது மன்னார் மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகளை பற்றி கலந்துரையாடுகின்ற ஒரு சந்திப்பாக அமைந்திருந்தது. மூன்று வகையான பிரச்சினைகள் முக்கியமாக இந்த சந்திப்பின் பொழுது ஆராயப்பட்டன. முதலாவதாக, மன்னாரிலே இடம்பெறுவதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற ஆய்வு நடவடிக்கைகள், கனிய மண் அகழ்வுக்கான ஆய்வு நடவடிக்கைகள். இது பல தடவைகள் முயற்சிக்கப்பட்டு மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையிலே இந்த கனிய மண் அகழ்வு முதலாவது பிரச்சனையாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த பிரச்சனை தொடர்பாகவும் கனிய மண்ணை அகழ்வதனால் மன்னார் தீவிலே ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பாதிப்புகள் குறித்தும் மேதகு ஆயர் அவர்கள் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடிய பொழுது எடுத்துரைத்தார். அந்த வேளையிலே ஜனாதிபதி அவர்கள் இந்த திட்டத்தை, கனிய மண் அகழ்வு திட்டத்தை உடனடியாக தான் நிறுத்துவதாக வாக்குறுதி அளித்திருந்தார். இரண்டாவது விடயமாக, மின்சாரத்தை பெறும் நோக்கோடு மன்னாரிலே காற்றாடிகளை அமைக்கின்ற திட்டம். இந்த காற்றாலை அமைக்கின்ற திட்டமானது ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்னும் தொடர்ச்சியாக புதிய காற்றாலைகளை அமைக்கின்ற அந்த திட்டம் வகுக்கப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுகின்றன. ஆகவே இது மக்களை பாதிக்கின்ற இன்னும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்பதனாலும் இதற்கு எதிராக ஏற்கனவே மன்னார் மக்கள் ஒரு தொடர் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலும் இது தொடர்பான ஜனாதிபதியின் கவனத்தை ஈர்ப்பதற்காக பல விடயங்கள், மக்களுடைய பிரச்சனைகள் முன்வைக்கப்பட்டன. இந்த பிரச்சனை தொடர்பாக ஜனாதிபதி அவர்கள் எந்தவிதமான தீர்க்கமான வாக்குறுதிகளும் ஆயர் அவர்களுக்கு வழங்கவில்லை. ஆயினும் இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் தான் பேச இருப்பதாகவும், குறிப்பாக போராட்டம் நடத்துகின்ற அல்லது மன்னார் மக்களோடு இது தொடர்பாக கலந்துரையாடி ஒரு தீர்மானத்தை தான் எடுப்பதாகவும் ஆயருக்கு தெரிவித்திருந்தார். மூன்றாவது விடயம் மன்னார் பொது வைத்தியசாலை தொடர்பான பிரச்சினை. இந்த வைத்தியசாலையிலே பலவிதமான வசதி குறைவுகள் இருப்பதை நாம் எல்லோரும் அறிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏற்கனவே இந்த வைத்தியசாலை மன்னார் வைத்தியசாலையானது வடக்கு மாகாண அரசாங்கத்தின் கீழ் இயங்குகின்ற ஒன்றாக இருக்கின்றது. மாகாண அரசாங்கத்துக்குள்ளே இயங்குகின்ற வைத்தியசாலை. இதை நேரடியாக இலங்கை மத்திய அரசாங்கத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்ற அந்த கோரிக்கையையும் ஆயர் அவர்கள் ஜனாதிபதியிடத்தில் முன்வைத்தார். இதை பற்றி விளக்கமாக கேட்டறிந்த ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட அமைச்சர்களோடு தான் கலந்துரையாடி ஒரு நல்ல தீர்மானத்தை தான் எடுப்பதாக கூறியிருந்தார். ஆகவே இந்த மூன்று விடயங்கள் தான் மன்னார் ஆயர் அவர்கள் இலங்கை ஜனாதிபதி திரு அனுரகுமார திசாநாயக்க அவர்களோடு கலந்துரையாடிய விடயங்களாக இருக்கின்றன. நன்றி.